ஸோ இன்றைக்கி முழுசாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எமோஷ்னலான எபிசோடு அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணி தான் Ayyanar Thunai சீரியலை எடுத்து போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து பாண்டியன் வெளில வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார், எப்படா வருவான் நம்ம தம்பி அப்படிங்கிற மாதிரி. அங்கே வந்து சேரன் தம்பியை கட்டி பிடிச்சி அழுத்தி இனிமேல் இந்த மாதிரி போயிடாதடா, உன்னை தேடி எவ்வளோ அலைஞ்சோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே சோழன் வந்து இப்போ இவங்களுக்கு கால் பண்ணி உண்மையும் சொல்லிட்டாங்க, எங்கே இருக்காரு அவரை கண்டுபிடிச்சாச்சு, நீங்கள் கொடுத்த தகவல் தான் அப்படின்னு நிலா கிட்ட சொல்ல சொன்னதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நிலா அந்த விஷயத்தை நடேசன்ட்ட சொல்கிறாங்க. நடேசன் மனசுக்குள்ளே பதபதப்பு இருந்தாலும் அது வெளில காட்டிக்காமலே இருந்தவர் அப்படியே ம் அப்படின்னு அமைதியாக மட்டும் இருந்துக்கிறாரு. பாண்டியன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்கன்னா பாண்டியன் வட சென்னை ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தாராம். அவரும் கடைசியில் இப்போ வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து சேர்ந்தது போது பார்த்தா வந்து பாட்டு கேட்டுட்டு இருக்காரு ரேடியோவில். இவர் இப்போ வந்து டிரான்சிஸ்டர், அது டிரான்சிஸ்டரில் கேட்டுட்டு இருக்காரு, பாட்டு கேட்டுட்டு இருக்காரு நடேசன். அதை வந்து கோவமாகி எட்டி உதச்சி கீழே தள்ளி விட்டாரு பாண்டியன். திருப்பி அவரை சரி பண்ணி திருப்பி பாட்டு கேட்க வைக்க அவர் கடுப்பாக இருக்குது. அப்போ தான் வந்து பார்த்தா பல்லவன் பை காரில் வந்து இறங்குறாரு. இறங்கினோடனே கட்டி பிடிச்சி ஏன்டா எங்கடா போனேன், எதுக்குடா போனேன், எங்களை தேட விட்டால எப்படி அலைஞ்சோம் தெரியுமாடா, ஏன்டா அப்படி பண்ண, இப்படி பண்ணலாமாடா நீ அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி மேலே கேள்வியாக மாற்றி மாற்றி வந்து இப்போ ப பாண்டியன் கேட்டு அப்படியே திருப்பி கட்டி பிடிச்சிக்கிறார். உன்னெல்லாம் ஆரத்தி எடுத்து வர வச்சிருக்கணும், எப்படியோ வந்து நீ சொன்னது ஞாபகத்தை இருந்ததுனால தான் நான் வந்து உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கான க்ளூவை கொடுத்தேன் அப்படின்னு நிலாவும் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி பாண்டியன் வெளில போயிட்டு அந்த அவங்க அப்பா பாட்டு கேட்குற திருப்பி தள்ளி விட்டு வேற வர்றார், லூசு பைய அப்படிங்கிறாரு அவர். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததுக்கப்புறமா நைட்டு திருப்பி பல்லவன் எங்கேயா ஓடி போயிடுவாரோ அப்படின்ட்டு பல்லவனுக்கும் காலில் வந்து தன்னுடைய காலை சேர்த்து இணைச்சி வந்து இந்த ஓடி போயிடுவாங்க பொண்ணுலாம் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி வந்து துண்டை எடுத்து க துண்டை வச்சு கட்டிடுறாரு சேரன். நான் இனிமேல் அந்த மாதிரி போக மாட்டேன்னா இருந்தாலும் பரவாயில்ல நீ கழட்ட வேணாம், எனக்கு தெரியுது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல்லவன் படுத்துக்கிறார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நிலாவுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது. தன்னோட வீட்டில் சின்ன வயசில் வந்து தாசும் தானும் வந்து பேசிக்கிட்டது, தான் வீட்டுக்கு வந்து செல்ல பிள்ளையாக தான் இருந்தது, அவங்க அப்பா மடியிலே படுத்து தூங்கினதெல்லாம் அவங்களுக்கும் ஞாபகத்துக்கு வந்து கண் கலங்கலாக இருக்குது. அடுத்த நாள் பல் அந்த ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி பல்லவனும் நிலாவும் கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பல்லவன்ட்ட நிலா இதான் சொல்கிறாங்க, ஒருவேளை வேற அம்மாவுக்கு நீ பிறந்தனா உன்னை வித்தியாசமாக நடத்தியிருந்தா தான் நீ வருத்தப்பட்டிருக்கணும், உன்னை அவங்க நல்லா தான் நடத்துகிறாங்க, உன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க, மற்றவங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மனசாபம் இருந்தாலும் உன்னை மட்டும் எப்பயுமே தலையில் தூக்கி வச்சு தான் மூணு பேரும் ஆடுறாங்க, அதனால் நீ இப்படி ஒரு அண்ணனுங்க கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்னு நினச்சிக்கோ, இது எல்லாத்தையும் அப்படியே விட்டுரு அப்படின்னு சொன்னப்புறமா அவரும் கொஞ்சம் சரியாகி சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் நிலாவுக்கு உண்மையிலே டிகிரி சர்டிஃபிகேட் கிடச்சிருது பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த கதை இப்போ எப்படி போகுதுங்கிறத பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.